மூன்றாம் நாள் வெளியிட்ட வீடியோவில் கூட அவர் என்ன சொன்னார்னா, எந்த அரசியல் கட்சி தலைவரும் அவர் அவங்க தொண்டர்கள் சாகணும்னு நினைக்க மாட்டாங்க, அதனால வந்து அவர் மேலே நம்ம குற்றம் சாட்டுறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது.
நினைக்க மாட்டாங்க.
இப்போ தவெகவை தாக்கல, அவர் பாஜக இதில் அறுவடை செய்ய பார்க்கறது அப்படின்னு ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் காணவில்லை, கும்பமேளா போனவங்களை காணலைன்னு சொல்லிட்டு சத்தீஸ்கர், பீகார் அங்கே இருக்கிற மக்கள்லாம் வந்து போஸ்டர் ஓட்டுறாங்க காணவில்லை அப்படின்னு.
ம்
ஆனால் தமிழ்நாட்டில் நாற்பத்தோரு மரணம் நடந்தோடனே குழு வருது அப்படின்றது இல்லாமல் குழு வரும்போதே குற்றச்சாட்டோட வருது. நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை, எல்முருகன் எல்லாரையும் வரிசையை நிற்க வச்சுக்கிட்டு நீங்க ஒரு ஐம்பது பேர் நிற்க வச்சுக்கிட்டு மக்களை வந்து நடுவில் எல்லாத்தையும் நடுவில் வர வச்சு அவர்கள் ஏதோ குற்றம் இழைத்தவர்களை போல ஆ சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மானா இது விசாரணையா? இதுதான் இதுதான் ஒரு கமிட்டி இப்படிதான் விசாரிக்குமா? அதுலேயும் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் என்றால், இன்னைக்கு சிஎம் ஒட்டுண்ணிங்கிறல அந்த வார்த்தைக்கு முழு முழு ஆதாரத்தையும் நியாயத்தையும் சிஎம் வார்த்தையில தேடாதீங்க.
ம் ம்
அண்ணாமலை என்ன பண்ணிருக்கான்ற போய் தேடுங்க, பா சூப்பர்ரா, கரெக்டரா, கரெக்ட் வார்த்தை அப்படின்னு தோணும்.
எப்படி எப்படி ம்
ஏன்னா ஆமாங்க, அந்த கட்சி நிர்வாகிகள் யாருமே எங்களை வந்து பார்க்கலங்க, எதுவுமே பண்ணலங்க, அந்த உதவி ஏற்பாடும் பண்ணலன்னு யாரை சொல்றாங்க? தவெக நிர்வாகிகள், லோக்கல் ஃபங்க்ஷனரிஸ் அதை சொல்றாங்க.
தவெக நிர்வாகிகள் சொல்றாங்க.
இவர் திரும்பி yes ma'am, she saying local administration failed ma'am, several people are saying there are people with knives. பல பேர் சொல்றாங்க கத்தியோட உள்ள மனுஷங்க வந்தாங்க அப்படின்னு மொழிபெயர்க்கிறார். இது கலாய்வ. ஹேமமாலினிக்கும் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுக்கு என்ன சம்மந்தம்? இரும்படிக்கும் இடத்தில் ஈக்கு என்ன வேலை?
என்ன வேலை?
அதாவது டெல்லியில சிஏஏ ப்ரொட்டஸ்ட் அப்ப சுட்டு கொல்ல வேண்டும்னு பேசின எம்பியெல்லாம் நீ அனுப்புவ, இவர்கள் கரூரில் ஸ்டாம்பேட் கூட்ட நெரிசலில் இறந்த மக்களுக்கு நீதி வாங்கி தருவார்கள். ஹை ரிஸ்க் ஈவெண்ட்டுக்கு காவலர்களை தாண்டி ஈவெண்ட் நடத்துறவங்க இத்தனாயிரம் பேர் இருந்தால் இத்தனை பேர் போடணும்னு ஸ்ட்ரென்த் இருக்குது.
ம்
அதை தவெக சிறிதளவும் கடைபிடிக்கவில்லை. எங்க கூட்டத்தில் இறந்து போயிட்டாங்க, இவங்கெல்லாம் எங்க கட்சியே ஆளுங்களானே தெரில அப்படின்னு எங்கேயாவது கோர்ட்டில் தாக்கல் பண்ணிருக்காங்க. நீ என்ன வருத்தம் தெரிவிக்கிறேன்னு வீடியோவில் சொல்லிட்டு இவங்கெல்லாம் யாரே தெரில, இவங்களுக்கு நாங்கள் எங்க வருத்தம் தெரிவிக்கணும்னு கோர்ட்டில் போய் வாதாடுறோன்னா எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம்.
சரி. ம்
இந்த அயோக்கியத்தனம் ஒன்றிய அரசுக்கு தெரியாதா? பாஜக செய்யும் பிரச்சாரங்கள் எல்லா எல்லாவற்றையும் விஜய் செய்ய வைப்பாங்க.
ஒரு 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 அண்ணாமலையை உருவாக்குவாங்கன்னு பார்க்கலாம்.
இல்ல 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 அதுதான் அண்ணாமலை செய்ய முடியாத விஜய் செய்வார்.
விஜய் அண்ணாமலையாக மாற்றுவார்.
இப்ப விஜய் தன்னோட ஆள் கிடையாது, ஆனா அவரை தன்னோட ஆளை ஆக்குறது ரொம்ப ஈஸி அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். லாபகரமா ஒட்டுண்ணி வேலை பார்ப்பது. நான் அதான் சொன்னேன் முன்னாடி நம்ம பேசும்போது சொன்னேன், ஒரு பெரும் திரளை என்ன சொன்னாலும் நம்புவதற்கு விஜய் தயார்படுத்தி வைத்திருக்கிறார்.
ம் ம் ம்.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு அரசியல் விமர்சகர் திரு மதுர் சத்யா நிகழ்வு இணைகிறார். சார் வணக்கம். சார் முதலமைச்சருடைய பேச்சு என்பது பிற ரத்தத்தை உறிஞ்சி உயிர் வாழும் ஒட்டுண்ணி அப்படின்னு ஒரு கடுமையான வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு.
வணக்கம்.
இந்த எட்டு எம்பிக்கள் வந்ததும் அது தொடர்பான நிகழ்வுகளை எல்லாம் ஒருங்கிணைத்து பேசியிருக்காரு. இந்த பதட்டம் ஏன் முதலமைச்சருக்கு? இதுதான் இது அச்சத்தின் வெளிப்பாடு அப்படின்னு ஒரு தரப்புல சொல்லப்படுது. எப்படி பார்க்க?
வெளிப்பாடு அப்படிங்கிறத விட இவங்களை அடிச்சாதான் இந்த இந்த நேரத்துல வந்து சரியா இருக்கும். ஏன்னா ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு.
சரி,
அதை அவர் வந்து ரொம்ப மெச்சூரா ஹேண்டில் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அவர் வந்து அரசியல் அப்படிதான் இருந்தார்.
அப்படிதான் இருந்தார், ஐந்து நாள் அப்படிதான் இருந்தார்.
நான் விஜய் அவர்கள் கைது செய்யப்படுவாருன்னு கேட்டதுக்கு உங்க அரசியலுக்கு உட்படும் ஆள் நான் கிடையாது, கமிட்டி அமைச்சர்கள் அவங்க சொன்னா என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு எடுக்கணும்னு சொன்னார்.
ஆமா,
மூன்றாம் நாள் வெளியிட்ட வீடியோல கூட அவர் என்ன சொன்னார்னா, எந்த அரசியல் கட்சி தலைவரும் அவரும் அவங்க தொண்டர்கள் சாகணும்னு நினைக்க மாட்டாங்க, அதனால வந்து அவர் மேல நம்ம குற்றம் சாட்டுறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது, வதந்திகளை சோசியல் மீடியால பரப்பாதீங்கன்னு நிறுத்திக்கிட்டார்.
நினைக்க மாட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அந்த லிமிட் வரைக்கும் ரொம்ப நல்லா இருந்தது.
ஆ இப்போ தவெக தாக்கல அவர் பாஜக இதில் அறுவடை செய்ய பாக்குறது அப்படின்னும் போது தான் அவரு ஒரு ஆ ஏன் இதுக்கு ஒரு ரெண்டு மூணு வழியில் யோசிச்சு பாருங்க.
அது அறுவடை செய்ய பாக்குறதா, அதுதான் கேள்வி. சரி.
போன வருஷம் ஹத்ராஸ்ல நூத்தி இருபத்தி நாலு பேர் இறந்து போறாங்க.
ம் ம் ம்
அதற்கு குழு அனுப்பல.
சரி. ம்
கும்பமேளா ஸ்டாம்பீட்ல அறுபதுக்கும் மேற்பட்டவர்களோ ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்களோ எத்தனையோ எண்ணிக்கை எத்தனை எண்ணிக்கை இறந்து போனாங்கன்னு இன்னும் கூட தெரியாது.
இறந்து போனாங்க. ம் ம் ம்
அங்கே நாடாளுமன்ற குழு போனது, என்டிஏ குழு போல நாடாளுமன்ற குழு.
ம்
நாடாளுமன்ற குழுனா எதிர்கட்சிகள் இருப்பாங்க, மூன்றாம் தரப்புல இருக்கிற கட்சிகள் இருப்பாங்க, சுயேட்சை எம்பி இருப்பாரு, இதெல்லாம் சேர்த்ததான் நாடாளுமன்றம்.
சரி. ம் மக்களால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள் எல்லோரும்.
நான் இத்தனைக்கும் கும்பமேளால ஏ காணவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் காணவில்லை, கும்பமேளா போனவங்களை காணலைன்னு சொல்லிட்டு சத்தீஸ்கர், பீகார் அங்கே இருக்கிற மக்கள்லாம் வந்து போஸ்டர் விட்றாங்க காணவில்லை அப்படின்னு, இவங்களை பார்த்தா கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு.
ம்
ஏன்னா அதெல்லாம் ஒரு வழக்கம் என்னன்னா, பெரியவர்கள்லாம் முதியவர்கள்லாம் விட்டுட்டு போயிட்டா தெரியாது அப்படிங்கிறது.
ம்
அவர்களை போலீஸு அடிச்சு விரட்டுது.
சரி. ம்
அப்பெல்லாம் எந்த குழுவும் போல.
ம்
ஆனால் தமிழ்நாட்டில் நாற்பத்தோரு மரணம் நடந்தோடனே குழு வருது அப்படின்றது இல்லாமல் குழு வரும்போதே குற்றச்சாட்டோட வருது. நீங்கள் குழு விசாரித்து விட்டு ஒரு தீர்ப்பை தருவது வேறு, வரும்போதே அது ஒரு தீர்ப்பு எழுதி கொண்டே வருகிறது, ஒரு குற்றச்சாட்டே வருது.
ம்
இந்த குழுக்கு தலைவர் அப்படின்னு போட்டிருக்காங்க. யாரை போட்டிருக்காங்க? ஹேமமாலினியை போட்டிருக்காங்க.
ம்
ஹேமமாலினி அவர்கள் இந்த பட்ஜெட் செஷன் இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பட்ஜெட் செஷன் பார்லிமெண்ட் கரூர் எம்பிஆர் ஜோதிமணி அக்கா,
ம்
ரெண்டு பேரோட அட்டண்டன்ஸ் எடுத்து பாருங்க.
ம்
பட்ஜெட் செஷன்ல பார்லிமெண்ட்ல அட்டண்டன்ஸ் ஜோதிமணிக்கு எண்பது பர்சன்ட்,
சரி. ம்
ஹேமமாலினிக்கு இருபத்தொம்போது பர்சன்ட்.
ம்
பார்லிமெண்ட்டுக்கே போல இந்த அம்மா, பார்லிமெண்ட்டுக்கே போகாத அம்மாவை கள ஆய்வுக்கு அனுப்புறாங்க.
ம் ம் சரி.
இது எவ்வளோ நகைப்புடையதாக இருக்குது.
ம் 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 ம்
முதல்ல நான் இங்கே வந்தாங்க இல்லையா சார், ஒரு குழு விசாரணை நடத்துது.
இல்லை, கள ஆய்வுக்கு வர்றதுக்கு அது ஒரு தகுதியா என்ன?
ஆமா, பாராளுமன்ற, ஆமாங்க, பாராளுமன்ற உறுப்பினர்னா பாராளுமன்றத்துக்கு போகலன்னா அதுதானங்க முதல் தகுதி.
அட்டண்டன்ஸ் போட்டிருக்கணுன்றது ஒரு தகுதியா என்ன?
அன்புமணி ராமதாஸை நம்ம விமர்சிக்கிறோம்ல, இருக்கிறதுலயே லோவஸ்ட் அட்டண்டன்ஸ் தமிழ்நாட்டுல இருந்து அவர் தான் வச்சிருக்காரு.
மைனஸ்ல போல.
ஆஹ் ஏன் அப்படின்னா நீ என்னைய ரெப்ரசன்ட் பண்றதுக்கு தான் அங்க போற, அங்கே நீ போல, நீ மக்கள் பிரதிநிதி அங்க.
ம் ம் சரி.
இப்ப உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள் அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு வெஸ்ட் யூபியில ஒரு தொகுதியில ஜெயிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
அந்த தொகுதி மக்கள் கரூர் மக்களுக்கு நீதி கேட்கணும்னு உனக்கு ஓட்டு போட்டாங்களா? உன் தொகுதி மக்கள் போய் பாராளுமன்றத்துல வந்து எனக்காக பேசணும்னு ஓட்டு போட்டாங்களா?
இல்லை, இயல்பா என் எனக்காக பேசணும்னு எதிர்பார்ப்போம்.
ஆஹ் அதான் இயல்புன்னு இல்லை, அதுக்கு தானே சட்டம், அதுதானே பிரதிநிதித்துவங்கிறது. அதையே நீ தவறிட்ட, முதன்மை கவர தவறிட்டு இங்க வர வந்துட்டு ஒரு கமிட்டி விசாரணைக்குன்னா என்ன பண்ணணும்?
சரி. ம்
அதுக்கு ஒரு ஆஃபீஸ் போட்டணும், இல்லை வேற ஏதாவது என்டிஏ என்டிஏன்னு சொல்றீங்க, அதனால அதிமுக கட்சி பாஜக கட்சி ஏதோ ஆஃபீஸ் வச்சுக்கோ, அங்க வச்சுட்டு சம்பந்தப்பட்டவர்களை அழைத்து ஒரு பிரைவசியோட விசாரிக்கணும்.
ம் சரி சரி.
அவர்கள்ட்ட விசாரிக்கணும்னா போலீஸ் விசாரணை மாதிரி இல்லை, களத்துக்கு போகலாம், இல்லை களத்துக்கு போகலாம், அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது.
களத்துக்கும் போலாம் இல்லையா? களத்துக்கும் போலாம். ம்
நீங்கள் வந்து ஒரு சாதாரணமான பிஎஸ்டபிள்யூ சோஷியல் ஒர்க் பண்ணுறவங்களோ இல்லை சோசியாலஜியில் பிஏ பண்ணுறவங்களோ கூப்பிட்டு கேளுங்க, கள ஆய்வு எப்படி செய்ய வேண்டும்னு கேளுங்க.
ம்
கள ஆய்வு அப்படிங்கிறது ஒரு நாற்பது கேமரா வச்சுக்கிட்டு மீடியாலேருந்து உங்கள் பிஆர் டீம்லேருந்து எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை, எல்முருகன் எல்லாரையும் வரிசையை நிற்க வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு ஐம்பது பேர் நிற்க வச்சுக்கிட்டு மக்களை வந்து நடுவில் எல்லாத்தையும் நடுவில் வர வச்சு அவர்கள் ஏதோ குற்றம் இழைத்தவர்களை போல ஆ சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மானா இது விசாரணையா? இதுதான் இதுதான் ஒரு கமிட்டி இப்படிதான் விசாரிக்குமா? கள ஆய்வுனா இப்படிதானா?
மொழிபெயர்க்க ஒரு நபர் தேவை இல்லையா? அண்ணாமலை மாதிரியான ஒரு சிறப்பான ஒரு ஆள் வேணும் இல்லையா?
மொழி இங்கே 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 இல்லை, மொழிபெயர்க்கின்றது பிரச்சனை கிடையாதுங்க. கள ஆய்வு அப்படிங்கிறது எந்த கள ஆய்வு அது? நீங்கள் நாற்பது கேமரா எடுத்துகிட்டு போயிட்டு எல்லாரும் ஒரு கும்பலாக நின்றுட்டு, அதாவது ஒரு ஆயிரம் பேர் ஒருத்தரை வந்து விசாரிக்கிறது தான் கலாய்வா, ஒருத்தர் ஆயிரம் பேர் விசாரிக்கிறது தான் கலாய்வு, ஓகேவா? அதுலேயும் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் என்றால், இன்னைக்கு சிஎம் ஒட்டுண்ணிங்கிறல அந்த வார்த்தைக்கு முழு முழு ஆதாரத்தையும் நியாயத்தையும் சிஎம் வார்த்தையில தேடாதீங்க.
ம் ம்
அண்ணாமலை என்ன பண்ணிருக்கான்ற போய் தேடுங்க, பா சூப்பர்ரா, கரெக்டரா, கரெக்ட் வார்த்தை அப்படின்னு தோணும்.
எப்படி எப்படி?
ஏன்னா டிரான்ஸ்லேட் பண்ண ஹேமமாலினி கேட்கறாங்க, லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன்ல ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு கேட்கறாங்க.
ம் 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 ம்
இவர் அம்மா உள்ளூர் நிர்வாகிகள்கிட்ட ஏதாவது பிரச்சனையான்னு மொழிபெயர்க்கிறார். அந்த அம்மாட்ட கேட்கிறார்.
ம்
அந்த அம்மா ஆமாங்க அந்த கட்சி நிர்வாகிகள் யாருமே எங்களை வந்து பார்க்கலங்க, எதுவுமே பண்ணலங்க, அந்த உதவி ஏற்பாடும் பண்ணலன்னு யாரை சொல்றாங்க? தவெக நிர்வாகிகள், லோக்கல் ஃபங்க்ஷனரிஸ் அதை சொல்றாங்க.
தவெக நிர்வாகிகள் சொல்றாங்க. ம்
இவர் திரும்பி yes ma'am, she saying local administration failed.
இது அயோக்கியத்தனமா இல்லையா?
சரி. ம்.
அப்புறம் ஒருத்தங்க கத்தியில வச்சு வந்ததா சொல்றாங்கங்க அப்படின்னு ஒரு அம்மா சொல்றாங்க.
ம்.
Ma'am, several people are saying there are people with knives. பல பேர் சொல்றாங்க கத்தியோட உள்ள மனுஷங்க வந்தாங்க அப்படின்னு மொழிபெயர்க்கிறார். இது கலாய்வா இல்ல? நீங்க ரொம்ப அடிப்படையான கேள்வி.
ம்.
மூச்சு திணறி தான் மனுஷங்க இறந்தாங்க, யாரும் கத்தி குத்தி இறக்கலன்னு நம்ம சொல்றோம், கரெக்டா?
ம்.
மூச்சு திணறி இறந்தார்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு இரநூறு வீடியோ இருக்குது.
சரி. ம். ம்.
கத்தி குத்துனாங்க அப்படிங்கிறது ஒரு வீடியோ இருக்கா?
கிடையாது, கிடையாது.
கிடையாது.
ம்.
இருபத்தி ஏழாயிரம் பேர் இருக்கிறாங்க.
ம்.
அதுல ஒரு ரெண்டாயிரம் பேர் மூணாயிரம் பேர் கான்ஸ்டன்டா செல்போன்ல படம் எடுத்துக்கிட்டே வர இருக்கிறாங்க.
ம்.
பத்திரிகையாளர்கள் எடுக்கிறாங்க, ரசிகர்கள் மேலே ஏறி செல்ஃபி எடுக்கிறாங்க, லைவ் வீடியோ போட்டு வச்சிருக்கிறாங்க.
நேர்மையான ஊடகங்கள் வர கேமரா வச்சுட்டு இருந்தாங்க, அதுவும் போயிட்டு இருந்தாங்க.
ஆமா, நேர்மையான ஊடகங்கள் வச்சுட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
ஒரு அறுபது ட்ரோன் வச்சுக்கிட்டு, அறுபது ட்ரோனும் ஒரே நேரத்தில் இருக்காது, அஞ்சஞ்சு ட்ரோன் அஞ்சஞ்சு ட்ரோன் போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கும்.
ம். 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 ம்.
இத்தனையும் இருந்து ஒரு கத்தி குத்திய வீடியோவை ஆறாவது நாள் இன்னைக்கு ப்ரொடியூஸ் பண்ண முடிஞ்சதா?
கிடையாது, இன்னும் வரல. ம்.
அப்புறம் எப்படி several people are saying people with knives came to the க்ரௌடுன்னு சொல்றீங்க? ஒரு அம்மா தானே சொன்னாங்க, அதை தானே அதை மொழிபெயர்க்கிறது தானே உங்க வேலை. செவரல் பீப்புள் are saying நீங்கள் எப்படி சொல்றீங்க?
ஓ!
நீங்கள் உங்கள் கட்சிக்காரங்களே சொல்லிட்டு நீங்களே பதிவு பண்ணிக்கிறதுக்கு எது கலாய்வுக்கு வரணும்?
ஓ!
அங்கேருந்தே ஃபோன் பண்ணி அண்ணாமலைக்கு எப்பா இருக்கிற வதந்தியெல்லாம் சொல்லு, நாங்கள் குறிச்சு வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம்ல.
ம்.
எதுக்குன்னா இங்கே வந்து ஒரு அரசியல் நாடகத்தை அரங்கேற்ற வேண்டும். சரி, ஜெட் பிளஸ் பாதுகாப்பு போட்டப்ப விஜய் வந்து பாஜக இயக்கப்படுகிறான்னு சொன்னாங்க.
ம். ம்.
நான் இப்போ சொல்றேன், அப்படி அப்படி நம்ம பார்த்தோம்னா அரசியலை ரொம்ப தட்டையாக புரிஞ்சுக்குவோம்.
சரி. ஆ.
என்ன அப்படின்னா, ஜெட் பிளஸ் பாதுகாப்பு போடலன்னா ஒருவேளை அவன் திமுக காரனை சந்திச்சிட்டா, அதிமுக காரனை சந்திச்சிட்டா, நம்மள இல்லாம இந்த பக்கம்லாம் சாஞ்சிடக்கூடாது, அவனை கண்காணிச்சு, அவரை நான் அவனை அப்படின்னா பாஜக எப்படி யோசிப்பாங்கன்றத நான் சொல்றேன், அவரை கண்காணிச்சு ஒரு பாதுகாப்போட வச்சிருப்போம். என்னைக்காவது ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும், அப்ப அவன் வந்து டக்குனு திமுக வந்து செல்ஃபு கேட்டுறக்கூடாது, காலில் விழுந்துடக்கூடாது.
ஓ! நமக்கான நபரா மாறணும்.
ஆஹ் ஏன்னா பாஜக நிறைய பேர் சொல்ற ஒரு வாக்கியம் இருக்கு, பாஜக காலையில் விதைத்து விட்டு சாயங்காலம் அறுவடை செய்ய வேண்டும்னு அவசரப்படுற கட்சி கிடையாது.
கிடையாது.
அவன் வந்து பத்து வருஷம் வெயிட் பண்ணுவான், பதினஞ்சு வருஷம் வெயிட் பண்ணுவான். நீங்க யோசிச்சு பாருங்க, மண்டைக்காடு கலவரம்ன்றது எப்ப நடந்தது கன்னியாகுமரியில?
ம்.
அதற்கான அறுவடையை இருபது முப்பது வருஷம் கழிச்சு அறுவடை பண்றான்.
ம்.
கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு அப்படிங்கிறது நடந்து இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. இப்ப இருபத்தி நாலு தேர்தல் அதை வச்சு பிரச்சாரம் பண்றான்.
ம். ம்.
அப்போ அவனுக்கு வந்து உடனே இமீடியட் ரிசல்ட் வரணும்னு அவசியம் இல்லை. அப்போ ஜெட் பிளஸ் போட்டு வைப்போம், இது ஒரு பொட்டன்ஷியல் கேண்டிடேட்டாக தெரியுது, கழுதை கட்டா குட்டிச்சோறு, அப்போ இவர் கேட்டால் நம்ம சோருக்கு தான் வருவாருன்னு அவன் போட்டு வச்சிருக்கான்.
ம்.
இப்போ அதை லாபகரமாக ஒட்டுண்ணி வேலை பார்ப்பது.
ம். ம். ம்.
நான் அதான் சொன்னேன் முன்னாடி நம்ம பேசும்போது சொன்னேன், ஒரு பெரும் திரளை என்ன சொன்னாலும் நம்புவதற்கு விஜய் தயார்படுத்தி வைத்திருக்கிறார்.
ம்.
இது எப்படின்னா ஒரு கம்பெனி இன்னொரு கம்பெனியை அண்டர்டேக் பண்ணுற மாதிரி அப்படியே டேக் ஓவர் பண்ணிக்கிறது.
சரி, ஓ ஓ
அந்த டேக் ஓவர் பண்ணிக்கிறதுக்கு என்ன மாதிரியான வதந்திகள்லாம் பரப்ப முடியுமா?
ம்
அதாவது டெல்லியில் சிஏஏ ப்ரொட்டஸ்ட் அப்போ சுட்டு கொல்ல வேண்டும்னு பேசின எம்பியெல்லாம் நீ அனுப்புவ, இவர்கள் கரூரில் ஸ்டாம்பேட் கூட்ட நெரிசலில் இறந்த மக்களுக்கு நீதி வாங்கி தருவார்கள். சார், கேரளா அழுதுச்சு, கேரளா நிலச்சரிவு இப்போ அழுதுச்சு. ரெண்டாயிரத்தி பதினெட்டும் போது ஃப்ளட்டு வந்து வெள்ளம் வந்து எங்களுக்கு பதினோராயிரம் கோடி வேணும், வெறும் முந்நூறு கோடியை தந்திருக்க, என்னப்பா பண்ணுவோம் நாங்கன்னு அழுதுச்சு.
ம்
கேரளாவில் இருக்கிற இளைஞர்கள் அவங்க நாடு ஃபுல்லாக வேலை பார்க்குறாங்க, படிக்கிறாங்க. சார் உண்டியல் குலுக்கிட்டு இருந்தாங்க சார் வந்து எல்லா இடத்துலையும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, மாலுக்கு போனால் கேரளா ஃபோட்டோஸ்லாம் காட்டி உங்கள்கிட்ட கேட்பாங்க, பெரும் உதவி பண்ணாங்க.
ம் ம் நம்ம ஆட்களும் பெருமுதவி பண்ணாங்க நிறைய இடங்கள்ல, பெரு நிறுவனங்கள்ல கூட அது உதவி நடக்கும்.
ஆ அப்போ நீ கேரளா வரல, அப்போ அடிப்படையாகவே
ஒன்றிய அரசு தமிழ்நாடு மக்களோட துணை இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் இல்லையா? அப்படின்னு ஒரு தரப்பு இருக்கு.
இல்லை, நீ துணை நிற்க வேண்டிய இடத்துலாம் துணை நிற்காம நீ எங்க நாங்க வேலை பார்த்துட்டு இருக்கோமோ அங்க வந்து சீர்குலைக்கும் அந்த பிணங்களின் மீது அரசியல் செய்ய வந்திருக்கிறாய்.
ம் அப்படி எதுவும் நடக்கலையே. அந்த மாதிரி ஏதாவது அரசியல் பண்ணிருக்காங்க பிஜேபி? இன்னொன்னு பண்ணலையே, வராங்க, பார்த்திருக்காங்க, அவ்வளவுதான்.
ஆமா, அதான் இப்ப அதான் இப்பதான் சொல்றேன்ல, இருக்கிற வதந்திகளை விட அதிக வதந்திகளை பரப்புவதற்கு அண்ணாமலை லைவ் டிரான்ஸ்லேஷன் பண்றாரு.
சரி. ம் ம்
தாக்கூர் மினிஸ்டர் என்ன சொல்றாரு, உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? சரி, உளவுத்துறை மாநிலத்துக்கு மட்டும் தான் இருக்குதா, ஓன்ட்ட உளவுத்துறை இல்லையா?
ம் ம்
அதாவது நம்ம டிசாஸ்டருக்கு ஃபண்டு தரலன்னா சொல்றோம் இல்லையா, அதையெல்லாம் விட்டுருங்க, அந்த ஃபண்டு தராத பிரச்சனையெல்லாம் விட்டுருவோம்.
ம் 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 ம்
இதுலயே நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டின்னு இருக்கு, என்டிஎம்ஏன்னு இருக்கு. என்டிஎம்ஏ க்ரௌட் மேனேஜ்மெண்ட்னு ஒரு செக்ஷனே வச்சிருக்கு.
ம்
கூட்டம் வந்தா என்ன பண்ணணுன்ற ஒரு செக்ஷன் இது.
ம்
இது மாநில அரசு போட்டதில்லை, இது ஒன்றிய அரசத்தின் அரசின் கீழ் இயங்கும் நிறுவனங்கள் தன்னிச்சையாக இண்டிபெண்ட். அவங்க வந்து ஒன்றிய அரசு கட்டுப்படணும் அப்படின்றது கூட கிடையாது, அவர்கள் சட்டப்பூர்வமாக.
ம்
ஏன்னா சுனாமிக்கு அப்புறம் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது இந்தியாவில் இந்தியாவில் இல்லை, தெற்காசியாவிலே வந்து அது ஒரு பெரிய கவனம் கொண்டதாக இருந்துச்சு.
ம்
அதுக்கப்புறம் வந்து பல இப்போ இப்போ இந்த டெக்கேட்ல பார்த்தீங்கன்னா கூட்ட நெரிசல் அப்படிங்கிறது, ஏன்னா நீங்கள் பெங்களூர்ல பார்க்குறீங்க, அல்லு அர்ஜுனில் பார்க்குறீங்க, கும்பமேளாவில் பார்க்குறீங்க, கூட்ட நெரிசல்ங்கிறது இருபத்தோராம் நூற்றாண்டுல ஒரு ஃபினாமினா உருவாகியிருக்கு அப்படின்னும் போது ரெண்டாயிரத்தி பதினாலில் கூட்ட நெரிசலை தவிர்ப்பது எப்படி அப்படின்னு அவங்க ஒரு கைட்லைன் போடுறாங்க.
ம் ம்
அதில் ஹை ரிஸ்க் ஈவெண்ட், இப்போ விஜய் வரதெல்லாம் ஹை ரிஸ்க் ஈவெண்ட் தான். ஏன்னா அவ்வளோ பேர் வராங்க, கட்டுக்கடங்காத கூட்டமாக இருக்குது, கிரீஸ் தர வேண்டிய கூட்டமாக இருக்குது, டிரான்ஸ்ஃபார்மரத்தில் ஏற கூட்டமாக இருக்குது, high risk event.
ம்
High risk ஈவெண்ட்டுக்கு காவலர்களை தாண்டி, காவலர் இல்லை ஈவெண்ட் நடத்துகிறவங்க, காவலர் எவ்வளோ ஸ்ட்ரென்த்து போடணுங்கிறது அவங்களுக்கு கைட்லைன்ஸ் இருக்கும்.
ம் சரி.
ஈவெண்ட் நடத்துகிறவங்க இத்தனாயிரம் பேர் இருந்தால் இத்தனை பேர் போடணும்னு ஸ்ட்ரென்த் இருக்குது.
ம்
அதை தவெக சிறிதளவும் கடைபிடிக்கவில்லை.
சரி.
அப்ப ஒன்றிய அரசுக்கு இது தெரியுமா தெரியாதா? ஒன்றிய அரசு நீங்க பிரதிநிதியாக வரீங்க, ஒரு சாதாரணமான ஸ்டாஃபா இருந்தாலே தெரியும், ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கீங்க. ஏன்னா இதை பத்தியெல்லாம் பாராளுமன்ற கேள்விகள் இருக்கும். நீங்க போய் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சர்ச் பண்ணி பாருங்க, ஒவ்வொரு கூட்டத்தொடர்லையும் பதினஞ்சு கேள்வி இருக்கும். ஏன்னா எல்லா கேள்வியும் நம்ம வந்து டிவியில் வர கேள்வி இல்லை, எல்லாம் எழுதி கொடுப்பாங்கல்ல கேள்வி, அதுவும் வரும். சரியா? அதை தாண்டி ஃபிஸ்ட் அப்படின்னு ஒரு கைட்லைன் இருக்கு. Force, information, space, time. FIST அப்படிங்கிறது. ஃபோர்ஸ் அப்படின்னா நீங்க கூட்ட நெரிசலின் போது ஒருத்தர் மீது ஒருத்தர் பெரிய ஃபோர்ஸை செலுத்துவீங்க. யாருமே ஆக்சுவலி அவர்களோட காலில் நிற்க மாட்டாங்க, அப்படியே தள்ளி ஒரு அலையாக தான் நிற்பீங்க. அப்போ அது எவ்வளோ ஃபோர்ஸ் எக்ஸர்ட் பண்ணுது. இது நடக்கும்போது வெளியே செல்ல செல்றதுக்கு வாய்ப்பு இருக்கா, யாரை அழைக்க வேண்டும்ன்ற இன்ஃபர்மேஷன் அந்த மக்களுக்கு தெரிஞ்சிருக்கா? இல்லை நடக்கும்போதே இன்ஃபர்மேஷன் நீங்க பகிர்றீங்களா? ஆஹ் தள்ளுமுள்ளு பண்ணாதீங்க, பாருங்க லெஃப்ட்ல ஒரு எக்ஸிட் இருக்காங்க போங்க, இல்ல அதுக்கு வழி விடுங்க இதுக்கு வழி விடுங்க, இன்ஃபர்மேஷன் பாஸ் ஆகுதா? ஸ்பேஸ், மக்கள் விரிவடைகிறதுக்கு ஸ்பேஸ் இருக்கா? எப்பா எல்லாம் ஒரு ஒன் ஆம் டிஸ்டன்ஸ்ல நின்னுங்கப்பா, ஆறாம் டிஸ்டன்ஸ்ல நின்னுங்கப்பான்னு நிக்கிற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்கா?
சரி,
இது எத்தனை டைமுக்குள்ள நடக்குது? ஏன்னா நீங்க வந்து இந்த ஏழு மணி நேரம் டிலேங்கிறதே இது இன்க்ரீஸ் பண்ணுது. அப்புறம் அந்த கூட்ட நெரிசல்ங்கிறது எத்தனை நேரம் நடக்குது? ஏன்னா இவர் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கூட்ட நெரிசல் ஆரம்பிக்க ஆரம்பிச்சிருச்சு, பாட்டு பாடும்போது அந்த டைம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து இது அத்தனை பரிந்துரைகள் விதிகள் எல்லாத்தையும் மீறி இருக்கிறாங்கன்னு தெரியுது, அங்க மீறி இருக்காங்கன்னு தெரியுது. இப்ப இதுல ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொருத்தர் பொறுப்பாகலாம். நீங்க மாவட்ட ஆட்சியர், காவல்துறையை பொறுப்பாக்கலாம். ஆனா இந்த பாராமீட்டர்ஸ் இருக்குது, உங்களுக்கான கூறுகள் இருக்கு. இந்த கூறில் மாவட்ட ஆட்சியர் தவறிவிட்டார், இந்த கூறில் தவெக தவறிவிட்டது. அப்போ ஒரு ஒன்றிய அரசுக்கு இது எல்லா டேட்டாவும் வருவதற்கு முன்னாடியே ஒரு எவிடன்ஸா இருக்கும். வந்ததுக்கு அப்புறம் கலாய்வுல மக்கள் என்ன சொல்றாங்கன்றது வேற. நம்பர்ஸா உங்களுக்கு தெரியும்ல, கொடுத்துருப்பாங்கல்ல, எத்தனை பேர் வந்தாங்க, எத்தனை பேர் தாவேக்கால வந்து எத்தனை பேர் வாலண்டியர்ஸா போட்டாங்க கேளுங்க. இன்ன வரைக்கும் ஒரு அடிப்படை கேள்வி யாருமே எழுப்ப தவறிய தவறுறாங்க. என்ன அப்படின்னா, விஜய் இது வரைக்கும் அவங்களுக்கு அஞ்சலி செலுத்தினாரா? நேர்ல போவானா? பனையூர்ல அஞ்சலி செலுத்தினாரா?
கிடையாது.
மாலை போடுவார்ல வேலு நாச்சியாருக்கு, முத்துராமலிங்க தேவருக்கு, பெரியாருக்கு.
இன்னும் உறுதியாகல அந்த பிணங்கள் எண்ணிக்கையே எங்களுடைய கிடையாதுன்றதுல.
அதுதான். ஏதாவது ஒரு கட்சி எங்க கூட்டத்துல இறந்து போயிட்டாங்க, இவங்கெல்லாம் எங்க கட்சியே ஆளுங்களானே தெரில அப்படின்னு எங்கேயாவது கோர்ட்ல தாக்கல் பண்ணிருக்காங்க. நீ என்ன வருத்தம் தெரிவிக்கிறேன்னு வீடியோல சொல்லிட்டு, இவங்கெல்லாம் யாரே தெரில, இவங்களுக்கு நாங்க எங்க வருத்தம் தெரிவிக்கணும்னு கோர்ட்ல போய் வாதாடுறோம்னா எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்.
சரி,
இந்த அயோக்கியத்தனம் ஒன்றிய அரசுக்கு தெரியாதா? அண்ணாமலைக்கு தெரியாதா? அண்ணாமலை வந்து ஐயோ புஜிபாபு திட்டாதீங்க, அவர் ரொம்ப நல்லவருங்கிற மாதிரி விஜய்க்கு அவ்வளவு வக்காலத்து வாங்குறாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏங்க, பாஜகவை சார்ந்த நபர்கள் இல்ல அவர் அதற்கு ஆதரிக்கும் நபர்கள், ஆசீர்வாதம் ஆச்சாரியான்னு நினைக்கிறேன், இல்ல ரெண்டு மூணு பேர் யூடியூப்ல பேசும்போது இதை ஒரு நல்ல வாய்ப்பாக யாரா யாராவது ஒரு வாய்ப்புன்னு கூட சொல்லுங்க, நல்ல வாய்ப்புன்னு யாராவது சொல்லுவீங்களா? நாற்பத்தி ரெண்டு பேர் செத்து போனதை கொலகல சீனிவாஸ் சொல்றாரு. விஜய்க்கு இருப்பது இப்ப ரெண்டே ஆப்ஷன் தான், ஒண்ணு கட்சியை கலைச்சிட்டு போகணும், இல்லைன்னா என்டிஏ கூட்டணியில சேரணும். சவுக்கு சங்கர் பேசுறாரு,
ம்.
நாற்பது பேர் இறந்த நல்லதுங்கிற ஒரு விதத்துல, இல்லைன்னா அவர் தனிச்சு நின்னே தனக்கு பலம் இருப்பதா நினைச்சுக்கொள்வார்.
நல்லது. ம்.
இப்படி ஒரு ஆள் பேச முடியுமா?
நடவடிக்கை எடுக்கலாம் இல்லையா உங்க மேல அரசு?
இல்ல, இத இது இதற்கு அதாவது நாற்பது பேர் இறந்தது செந்தில் பாலாஜி துப்பாக்கி அடிச்சு சுட்டாருன்னு வதந்தியை பரப்புனா தான் க பண்ண முடியும் இல்லையா?
சரி. ம்.
நாற்பது பேர் இறந்தது நல்லதுன்னு சொன்னாலும் கைதியெல்லாம் பண்ண முடியாது.
சரி.
அது உன்னோட ஒப்பீனியன்.
ஓ.
ஒரு ஃபேக்டை தப்பா சொன்னா தப்பு.
ம்.
யூபியில சில பகுதிகளில் இருக்கிற எம்பிக்கள் இந்த மாதிரி ஸ்டாம்பீடு கும்பமேளா கும்பமெல்லாம் பார்த்துருப்பாங்க. அந்த எம்பிக்கள் எல்லாமே ஏன் ஹேமமாலினியை போட்டு அனுப்புற அப்படின்னா, ஹேமமாலினி தமிழ் மக்களுக்கு தெரிஞ்சவங்க,
ம். ஓஹோ.
அவங்க ஒரு திரை திரைப்பிரபலம்.
ம். ம்.
அப்ப இவ்வளோ கால்குலேட்டிவா நீ பண்ணும்போது ஹேமமாலினிக்கு முன்னாடி நான் வந்து ஹேமமாலினி தரக்குறைவால சொல்லலை, அவங்களுக்கு எல்லா மரியாதையும் மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர் சொல்றேன்.
ம். சரி. சரி. ம்.
அவர்களுக்கு திரைத்துறையில் அனுபவம் இருக்கிறதா? இருக்கிறது. இப்ப நாளைக்கு திரைத்துறையில் இருக்கும் பாலியல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கிறதுக்கு பாஜக ஒரு கமிட்டி போடுன்னு வச்சுக்கலாம். அதுக்கு ஹேமமாலினியை தலைமையாக்கலாம்ல. ஹேமா கமிட்டின்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க பாருங்க, பேர் கூட ஹேமா கமிட்டின்னு இருக்கு கேரளா. அந்த மாதிரி கமிட்டிக்கு ஹேமமாலினியை தலைவராக்குன்னா நானே ஒத்துப்பேன்.
சரி. சரி.
ஜெயா பச்சன் ஆக்குங்க, நடிகர்கள் ஆக்குங்க.
ம்.
ஹேமமாலினிக்கும் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுக்கும் என்ன சம்மந்தம்? இரும்படிக்கும் இடத்தில் ஈக்கு என்ன வேலை?
என்ன வேலை? ம்.
அப்ப இதில் மக்களின் கவனத்தை ஈர்க்க ஹேமமாலினி எப்படி? யாராவது ஒருத்தர் ஆஹ் தர்மேந்திர பிரதான் வராருன்னா யார் யாருன்னு கேட்பாங்க. நம்ம ஹேமமாலினி வராங்கன்னா நம்ம தமிழ் மக்கள் கேட்பாங்க. அப்ப அப்படி கால்குலேட்டிவா பட்டு முதல்வர் ஒட்டுண்ணின்னு திட்டாருன்னா ஏன் நீ தான்? ஏன்னா பாஜகவுக்கு எப்போதுமே முதல்வர் சொல்றாருல, அவர்களுக்குன்னு சொந்தமாக எந்த வேலையும் கிடையாது, மற்றவர்கள் செய்யும் வேலையை எடுத்துப்பாங்க.
ம். சரி.
இது பார்ப்பனியம் காலகாலமா பண்றது.
இன்னொரு தரப்புல இது ஒரு ஆர்எஸ்எஸ் உடைய பாணி அப்படின்னு தொடர்ந்து எழுதிட்டு இருக்காங்க.
ஆமா, நான் அதான் இல்ல இல்ல இது
அது எப்படி பொறுத்து? ரொம்ப மிகையா இருக்கு இல்லையா? இல்ல நீங்களே பேசி விஜய் அங்க தள்ளி விட்டுறீங்களோ, ஆர்எஸ்எஸ் கிட்ட தள்ளி விட்டுறீங்க.
அதாவது பல கோடி ரூபாய் இறக்கி இந்த ஜெட் பிளஸ் பாதுகாப்புல இருந்து பல நடவடிக்கைகள் எடுத்து போகாத விஜய், நானும் இன்னொருத்தரும் யூடியூப்ல பேசுறதுனால போவாரா?
சரி. ம். ம். ம்.
இதுக்கும் அதுக்கும் இருக்கிற நான் முன்னாடி இந்த கருத்துக்கும் கருத்துக்கும் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி வலிமை ரீதியாக பாருங்க, இதுக்கு வெயிட் ஜாஸ்தியா அதுக்கு வெயிட் ஜாஸ்தியான்னு பாருங்க.
சரி.
இது ஆர்எஸ்எஸ் பாணி அப்படிங்கிறது. அதான் நான் முன்னாடில தான் என்ன சொல்றேன்னா, விஜய் வந்து ஆர்எஸ்எஸ் காரு அப்படிங்கிறது கிடையாது. ஆனா இந்த பாதையில சென்றீங்க அப்படின்னா இந்த வண்டி அங்கதான் போய் நிற்கும். முதல்ல ஹெச் ராஜா, இலகணேசன் இவங்கெல்லாம் வந்து தமிழ்லாம் நல்லா பேசுறாங்க, ஆனா அது மக்களுக்கு வந்து தமிழா இல்லை. பா பேசும்போதே இவர்கள் நமக்கான இல்லைன்னு அவங்க கருத்தை தாண்டி அவங்க பேசுற துணியிலேருந்து எல்லாமே நம்மளுக்கு அந்நியப்பட்டிருக்குன்னு தான் அவங்க தொடர்ந்து தமிழிசை அக்கா அவர்களை, பொன்னார் அவர்களை முன்னிறுத்த பார்த்தா அந்த பர்சனல் அந்த பர்சனாலிட்டி கரிஸ்மா கிடையாது அவங்களுக்கு.
தமிழிசை. ம். ம்.
அவங்க நல்லவங்களா இருக்கலாம், கெட்டவங்களா இருக்கலாம், திறமையானவங்களா இருக்கலாம், ஆனா அதை ஈர்க்கும் பர்சனாலிட்டி கிடையாது. அப்பதான் அண்ணாமலை அவங்களுக்கு கிடைச்ச ஜாக்பாட். அவர் இளமையாகவும் இருக்கிறாரு, பக்கத்து வீட்டு பையன் மாதிரியும் இருக்கிறாரு அப்படிங்கிறது.
ஓ. ம்.
ஆனா அதுவுமே செல்லுபடி ஆகலை அப்படின்னும் போது ஏன்பா கையில வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய் நெய்க்கு ஊர் ஃபுல்லாக தேடுறியாப்பான்ற மாதிரி விஜய் வந்து சிக்கியிருக்காரு. இப்ப விஜய் தன்னோட ஆள் கிடையாது, ஆனா அவரை தன்னோட ஆளை ஆக்குறது ரொம்ப ஈஸி அப்படின்னு அவங்களுக்கு தெரியும்.
ம்.
பார்த்துக்கிட்டே இருக்காங்க, ஏதாவது ஒரு கிரைசிஸ் வருமா, ஏதாவது ஒரு கிரைசிஸ் வருமா. முதல்ல நீங்க விஜய் அவர்கள் அவர் சொந்த அனுபவத்திலிருந்து யோசிச்சு பார்க்கலாம். இப்போ திமுகவும் இருக்காரு, பாஜகவும் இருக்காரு, நம்ம ரெண்டு பேர் ரெண்டுல யாருக்குமே ஆதரிக்க வேணாம். அவரோட சொந்த அனுபவத்திலிருந்து எது மெர்சல்ல அவர் ஜிஎஸ்டின்னு ஒரே ஒரு வார்த்தையை சொல்றாரு.
ஆமா,
அதற்கு எவ்வளவு கேவலமாக கேவலப்படுத்தப்பட்டார். அவரோட ஆதார் கார்டையோ டிரைவிங் லைசன்ஸோ ஏதோ ஒன்று எடுத்து ஹெச் ராஜா வெளியிட்டார்.
அந்த ஜோசப்ன்றத ரொம்ப அழுத்தி
ஜோசப்ன்ற வார்த்தையை அழுத்தி அழுத்தி சொல்லிக்கிட்டே இருந்து அவர் பிறந்த மதத்தை இழிவுபடுத்தி கொண்டே இருந்தார்கள். இது நடந்ததுல இதற்காக மாஸ்டர் ஷூட்டிங் போனும்போது உங்களை ஐடி ரைடு விட்டு அஞ்சு மணி நேரம் டூ அண்ட் ஃப்ரோ வாகனத்திலே வச்சு டார்ச்சர் பண்ணாங்க.
ம் வாகனத்திலே ம்
ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க. இந்த கரூர் மாநாட்டுக்கு முன்னாடி நீங்கள் சதி கோட்பாடெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி தொடர்ந்து திமுக விமர்சிச்சிங்க. இந்த மாதிரி ஏதாவது டார்ச்சர் வந்துச்சா உங்கள் வீட்டுக்கு?
கிடையாது.
அப்போ ட்ரீட்மெண்ட்லேயே உங்களுக்கு யார் உங்களை எப்படி ட்ரீட் பண்ணுறான்னு உங்களுக்கு தெரியுது. உங்கள் பர்சனல் அனுபவம், கட்சியெல்லாம் கிடையாது, உங்கள் பர்சனலாகவே தெரியுது. அப்போ பாஜக தொடர் முயற்சியை ஃபர்ஸ்ட் எதிர்த்து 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 பார்க்குது. அப்புறம் ஏன் எ எதிர்க்கணும், விஜய் எதிர்க்கணும். விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சும் போது விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லன்னு ராமஸ்ரீனிவாசன் பேசியிருப்பார்.
ம் ம்
அவர் வந்து இது இதுக்கு வாழ்த்து சொல்றாரு, எதுக்கு இது பேசணும், ஏன் ஜோசப் விஜய் சொல்லன்னு கேட்கறாங்க பாஜக காரங்க. அப்ப கேட்டாங்க, திருப்பியும் ஜோசப் பண்றா அழிச்சு சொல்றாங்க.
சரி. ம்
இப்படி ட்ரை பண்றாங்க. அது இல்லை என்றால் ஒரு அசம்பாவிதம் நடந்தா அவன் வேற எங்க போவான் ஹெல்ப்புக்கு? நீதிமன்றத்துக்கு போனா இங்க ஹைகோர்ட்ல அடியா வாங்கிட்டா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவான். இப்ப அங்க வந்து காப்பாத்தி விடணும்னா யார் காப்பாத்தி விடுறது?
ம் ம்
ஆராசா அவர்கள் இந்த வக்வாரிய சட்டத்தின் போது ஒரு தகவலை சொல்றாரு. இந்த கூட்டுக்குழு, பாராளுமன்ற கூட்டுக்குழுல இவர் சொல்றாராம், என்னப்பா இதை வச்சு விவாதிச்சுட்டு இருக்கிறீங்க, பாஜகக்காரன் சொல்றான், என்னப்பா இதை வச்சு விவாதிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் கோர்ட்டுக்கு போனா நிக்கவே நிக்காது, இதை வச்சுட்டு ஏன்ப்பா இவ்வளவு டிராமா பண்றீங்கன்னு கேட்டா கோர்ட்டுக்கு தானே போவோம், அங்க எப்படி டீல் பண்ண எங்களுக்கு தெரியும் நாங்களாம்.
<coughs> ம் ம்
அப்ப அதை தெரிந்தவர்கள் விஜய்க்கு எங்க ட்ராப் வைக்கிறாங்கன்னு தெரியுது. நம்ம இதை வந்து நம்ம ப்ரூவ் பண்ணவே தேவையில்லையே. அதான் ஒருத்தர் ஃப்ளைட் பிடிச்சி டெல்லிக்கு போயிருக்காரு. இப்ப அவர் அம்பேத்கர் புத்தகம் வெளியிடும் போதே சொன்னார், மகா பெரியவா நல்லவர் என்று சொன்னார்.
டெல்லி போயிருக்காரு. ம் ஆமா.
அதை விட முக்கியமாக ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி என்ன அரசியலை கையில் எடுத்தாரோ அதையே நீங்களும் எடுக்க வேண்டும் விஜய்ன்னு சொன்னார். நிர்மல்குமாரை கட்சியில சேர்த்திருக்கீங்க. நிர்மல்குமார் பெரியாரை எதிர்த்தே வதந்திகளை பரப்பியிருக்கிறார், பெரியாருக்கு எதிராகவே பேசியிருக்கிறார். அவரை கொள்கை தலைவராக பெரியாரை வைத்த கட்சி ஒன்று வச்சிட்டு இருக்குது.
ஒரு அந்த ஃபேக்ட் செக் பேஜில் ஒவ்வொரு ஃபேக்ட்டுக்கு மிஸ்இன்ஃபர்மேஷனுக்கு பஸ் பண்ணி போடுவாங்க, ஒவ்வொருனுக்கும் போடுவாங்க. அப்படிதானே நீங்கள் பார்த்துருக்கீங்க? ஒரு நபருக்கே ஒரு பேஜ் ஆரம்பிச்சு பார்த்துருக்கீங்களா?
ம்
நிர்மல்குமார் கிறிஸ்துவர்களையும் இஸ்லாமியர்களுக்கும் எதிரான வதந்தியை பரப்பு, இதுக்கு மட்டும் ஒரு பேஜ் போட்டு டஜன் கணக்கில் இருக்க ஒரு பேசின வதந்தி. இப்போ இவரெல்லாம் வச்சுக்கிட்டு சார் இப்போ பூனையும் இருக்குது, பாலும் இருக்குது, அந்த பூனை ரெண்டு நாளாக சாப்பிடவும் இல்லைங்கிறீங்க, அடுத்த நாள் பால் காணாமல் போச்சுன்னா ஏன் பூனையை விட்டுட்டு மற்ற எல்லா இடத்துலையும் தேடிக்கிறீங்க?
ம் சரி சரி. ம் ம்
அதை தான் நம்ம சொல்கிறோம். எல்லா கூறுகளும் இருக்குது அப்படின்னும் போது ஸ்டாலின் பேசுனது கரெக்ட் தான்.
இப்ப அங்கதான் இருக்காரா விஜய்? இப்ப சேர்ந்துட்டாரா அப்படி புரிஞ்சுக்கலாமா?
இல்லை, நான் திருப்பியும் சொல்கிறேன், இது வந்து ஒரு நேர்கோட்டில் இப்போ இப்படி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அரசியல் வந்து எல்லாமே இந்த கோ படத்தில் வர மாதிரி, காக்கி சட்டை படத்தில் வர மாதிரி சதி கோட்பாடாக தான் தெரியும்.
ம் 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 ம்
சூழல் உருவாகும், அதை யார் எப்படி பயன்படுத்திக் கொள்கிறார்கள். ஏன்னா இனிமேல் விஜய் வந்து நேரடியாக கூட்டணிலாம் வைக்க மாட்டார் பாஜகவோட, இப்பயும் வைக்க மாட்டார். ஏன்னா வச்சா விஜய்க்கு இருக்கிற ஆதரவும் பாதி பேத்துக்கு மேலே கழட்டிட்டு போயிடுவாங்க, பாஜகவுக்கும் ஒரு பெரிய அடி இருக்கும்.
ம் ம்
என்ன பண்ணுவாங்கன்னா இனிமேல் பாஜக செய்யும் பிரச்சாரங்கள் எல்லா எல்லாவற்றையும் விஜய் செய்ய வைப்பாங்க. பாஜக செய்யும்னா மத ரீதியாக அவரால் பிரச்சாரம் பண்ண முடியாது.
சரி. ஒரு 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 அண்ணாமலையை உருவாக்குவாங்கன்னு பார்க்கலாம்.
இல்ல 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 அதுதான் அண்ணாமலை செய்ய முடியாத விஜய் செய்வார்.
விஜய் அண்ணாமலையாக மாற்றுவாங்க.
அது என்ன அப்படின்னா, நூறு வருட காலமாக தமிழ்நாட்டில் சிங்காரவேலர் ஆகட்டும், எம் சி ராஜா ஆகட்டும், பெரியார் ஆகட்டும், இந்த மூணு ஸ்ட்ரீம் இருக்கு.
சரி.
கம்யூனிஸ்டுகள், தலித் இயக்க சா சார்ந்தவர்கள், பெரியாரியவாதிகள். அந்த தலித் இயக்கம் அப்படின்றது அம்பேத்கர் வருகைக்கு பிறகு அம்பேத்கர் இயக்கங்களாகவும் மாறுது.
ம்
இன்னைக்கு அம்பேத்கர் இயக்கங்கள்ன்றது எல்லாரையும் உள்ளடக்கிய இயக்கங்களாகவும் மாறுவதற்கான பாதையில் இருக்கு.
ம் ம்
இந்த மூன்று இயக்கங்களும் அரசை விட்டுரும். அரசு எல்லாமே அப்பா இவன் திராவிட ஆட்சி எதுவுமே நான் பண்ணலப்பான்னு கூட ஒரு அசம்ஷன் கூட வச்சுப்போம்.
ம்
இந்த மூன்று இயக்கங்களும் சமூகத்தில் ஏகப்பட்ட வேலைகள் பார்த்திருக்கிறார்கள், ஏகப்பட்ட போராட்டங்கள் நடத்திருக்கிறார்கள், பிரச்சாரங்கள்.
சரி. ம்
உதாரணத்துக்கு கல்வி அப்படின்னா அறிவொளி இயக்கம் வந்து பெரிய பிரச்சாரத்தை செய்திருக்கிறது.
ம் ம் ம்
ஆஹ் நீங்க ஈழ விடுதலை போரை ஒட்டி அந்த ஈழ மக்களுக்கு அவங்க நீதி வாங்குறாங்களோ இல்லையோ, ஒரு அடிப்படை மனிதத்தன்மையை ஏற்படுத்திருக்கிறாங்க தமிழ்நாட்டில்.
ம்
எங்கு எவன் இறந்தாலும் நாம் அதற்கு துடிக்க வேண்டுமாடான்ற ஒரு உணர்வை ஏற்படுத்திருக்கிறாங்க.
ம்
அரசாங்கம் இருந்தா உனக்கு ரேஷன் கடையில் அரிசி அவன் போடணும், அரசாங்கம் இருந்தா பாடசாலையை வச்சு உனக்கு கல்வி தரணும், அரசாங்கம் இருந்தா மருத்துவம் வச்சு உனக்கு மருத்துவம் தரணும், வேலை வாய்ப்பை அரசாங்கம் தான் உருவாக்கணும் அப்படின்னு அரசாங்கத்தின் மீது பொறுப்பை மக்களே சுமத்தும் ஒரு அரசியல் பண்பாட்டை நூறு வருஷத்தை உருவாக்கியிருக்காங்க இந்த பிரச்சாரத்தின் மூலம், போராட்டங்களின் மூலம்.
ம் சரி. ம் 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 ம்
இதை சிதைப்பதற்கான எல்லா வேலையும் பார்ப்பார்.
சரி. ம் ம்
இதை சிதைப்பதற்கான ஏற்கனவே நாலு நாற்பத்தொம்பது நாற்பத்தோரு பேருக்கு இறந்தோம், எப்படி மனிதாபிமானம் இல்லாமல் பேசிட்டு இருக்காங்கன்னு பார்க்குறோம். அதுலேயே அவர் ஜெயிச்சிட்டார்.
ம்
மருத்துவர்கள் சரியான மருத்துவர்கள் இல்லைன்னு ஏற்கனவே மருத்துவ கட்டமைப்பு மேலே ஒரு தாக்குதலை செலுத்த ஆரம்பிச்சிட்டார்.
சரி. ம்
இப்படி தமிழ்நாட்டில் நம்மளும் என்ன சொல்றோம்னா எல்லாமே பெர்ஃபெக்டாக இல்லை, மருத்துவம் இன்னும் செழுமையாகணும், கல்வி உலகத்தரம்லாம் கிடையாது, உலகத்திலே முதன்மை தரத்துக்கு நம்ம மாறணும்.
ம்
எல்லாத்துலேயுமே நம்மளுக்கு விமர்சனங்கள் இருக்குது, ஆசிரியர்களை வந்து நிரந்தரமாக பணியமர்த்தலதுன்னு இருக்குது, தனியார் மயம் விமர்சனம் இருக்கு, ஆஹ் எல்லா பார்வை இருக்கு.
ம் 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 துப்புரவு தொழிலாளர் பிரச்சனை வரைக்கும் நமக்கு வேறு ஒரு பார்வை இருக்கு. ம் ம்
ஆனா இந்த இது எல்லாமே கடந்த நூறு வருடங்களில் பெற்ற வெற்றிக்கு மேல் நின்று பண்ணோம்.
சரி. ஆமா. ம்
இதை தூக்கி எறியக்கூடாது. ஆனா இதை தூக்கி எறிய வைக்கும் வேலையை விஜய் செய்வார். அதுதான் பாஜக விஜயை செய்ய வைக்கும், கூட்டணியில் வெளியிலிருந்து செய்ய வைக்கும்.
தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.